Hello friends, welcome to SKV A1 channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th standard science new book term 3 இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 வீடியோ. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது இன்னும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் இருக்குது, போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 20 கொஷின்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து லைவ், அதாவது நம்ம சேனலில் வந்து லைவ் வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட் 8:30. அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நான் கேட்பேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கொஷின் ஆன்சர் தான் நம்ம இன்றைக்கி லைவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தாவரங்களின் வளர்ச்சிக்கு தேவைப்படும் முதன்மை ஊட்டச்சத்துக்கள் எவை? தாவரங்களின் வளர்ச்சிக்கு தேவைப்படும் முதன்மை ஊட்டச்சத்துக்கள் எவை? Answer NPK. NPK அப்படின்னா என்கிறது நைட்ரஜன், பி அப்படிங்கிறது பாஸ்பரஸ், கே அப்படிங்கிறது பொட்டாசியம், சரிங்களா? இது மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய முதன்மை ஊட்டச்சத்துக்கள், சரிங்களா? ஓகே, அடுத்தது ரெண்டாவது கொஷின், செறிவூட்டப்பட்ட பீனால் கிருமி நாசினியாக பயன்படுகின்றது. இது சரியா தவறா? செறிவூட்டப்பட்ட பீனால் கிருமி நாசினியாக பயன்படுகின்றது. இது சரியா தவறா? ஆன்சர் சரி. ஆன்சர் பார்த்திங்கன்னா சரி, சரிங்களா? இந்த செறிவூட்டப்பட்ட பீனால் வந்து பார்த்திங்கன்னா கிருமி நாசினியாக தான் பயன்படுது, சரிங்களா? அடுத்த கொஷின், மூணாவது கொஷின் பாருங்கள். 3R கோட்பாட்டின் நோக்கம் என்ன? 3R கோட்பாட்டின் நோக்கம் என்ன? ஆன்சர் கழிவுகளை அதிகம் உருவாக்கும் சமுதாயத்தை மாற்றுவது. கழிவுகளை அதிகம் உருவாக்கும் சமுதாயத்தை மாற்றுவது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3R கோட்பாட்டின் நோக்கம். 3R அப்படின்னா என்னென்னா ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். ரெடியூஸ் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழிவுகள் அதிகமாக பயன்படுத்துறதை குறைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீயூஸ்னால் திரும்பவும் அதை பயன்படுத்தி பார்க்குறது. ரீசைக்கிள் அப்படின்னா மீண்டும் மறுசுழற்சி பண்ணுறது, சரிங்களா? ஸோ இது மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா 3R அப்படிங்கிறது. ஓகே, அடுத்த கொஷின், களைக்கொல்லிகளின் பயன்பாடு டேஸ் மாசுபாட்டை உருவாக்கும். களைக்கொல்லிகளின் பயன்பாடு டேஸ் மாசுபாட்டை உருவாக்கும். களைக்கொல்லிகளுடைய பயன்பாடு வந்து பார்த்திங்கன்னா நீர் மாசுபாட்டை வந்து உருவாக்குது, சரிங்களா? ஆன்சர் வந்து நீர் மாசுபாடு. அடுத்தது நாலாவது கொஷின், தாவரங்களை உண்பவை டேஸ் நிலை நுகர்வோர் ஆகும். தாவரங்களை உண்பவை டேஸ் நிலை நுகர்வோர்கள் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா தாவரங்களை உண்பவை வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலை நுகர்வோர்கள். தாவரங்களை உண்பவை முதல் நிலை நுகர்வோர்கள், சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஷின், கடல் சூழ்நிலை மண்டலத்திற்கு பசிபிக் பெருங்கடல் ஓர் எடுத்துக்காட்டாகும். இது சரியா தவறா? கடல் சூழ்நிலை மண்டலத்திற்கு பசிபிக் பெருங்கடல் ஓர் எடுத்துக்காட்டாகும். இது சரியா தவறா? ஆன்சர் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரி.
அடுத்தது ஆறாவது கொஷின். ஆறாவது கொஷின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு, சிமெண்ட்டு, உரங்கள், சிப்சம், பீனால் இது வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்க கீழே 5 4 1 2 3. அதாவது இது வந்து 5 4 அதுக்கப்புறம் 1 2 3. அதாவது பார்த்தீங்கன்னா சோப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா NaOH. சரிங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு தயாரிப்பில் பயன்படுகிறது. ஸோ சோடியம் ஹைட்ராக்சைடு தான் NaOH அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா RCC. அடுத்தது உரங்கள். உரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா NPK, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். சரிங்களா? இது முன்னாடி கொஸ்டினில் பார்த்தோம் இல்லையா? இது மூன்றும் சேர்ந்ததான் வந்து பார்த்திங்கன்னா தாவரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதன்மை ஊட்டச்சத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை ஊட்டச்சத்துக்கான உரங்கள், அதாவது தாவரங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அது. அடுத்தது சிப்சம். சிப்சம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் ஆன்சரு. அதுக்கப்புறம் பீனாலுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து பார்த்திங்கன்னா C6H5OH அப்படிங்கிறது. சரிங்களா? ஓகே, அப்போ 5 4 1 2 3 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகே, அடுத்தது ஏழாவது கொஷின், உலக உணவு தினம் எப்பொழுது? உலக உணவு தினம் எப்பொழுது? Answer October 16. Answer October 16. அடுத்தது எட்டாவது கொஷின், வைட்டமின் சி சத்து குறைபாட்டால் வரும் நோய் எது? வைட்டமின் சி சத்து குறைபாட்டால் வரும் நோய் எது? ஆன்சர் ஸ்கர்வி நோய். ஆன்சர் ஸ்கர்வி நோய். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், இந்திய சணல் உற்பத்தியில் 50 விழுக்காடு உற்பத்தி எந்த மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்திய சணல் உற்பத்தியில் 50 விழுக்காடு உற்பத்தி எந்த மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆன்சர் மேற்கு வங்காளம். ஆன்சர் மேற்கு வங்காளம். அடுத்தது 10வது கொஷின், மூட்டு முடக்குவாத நோய்க்கான மருந்தை பாலாக்கீரையில் இருந்து எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? மூட்டு முடக்குவாத நோய்க்கான மருந்தை பாலாக்கீரையில் இருந்து எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? ஆன்சர் மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம். ஆன்சர் மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம். சரிங்களா? இதான் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்கு. அடுத்தது 11வது கொஷின், தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? ஆன்சர் ஓசனி சிட்டு. ஆன்சர் ஓசனி சிட்டு. அடுத்தது 12வது கொஷின், வைட்டமின் சி குறைபாட்டை போக்கும் உணவுப் பொருள் எது? வைட்டமின் சி குறைபாட்டை போக்கும் உணவுப் பொருள் எது? ஆன்சர் நெல்லிக்காய். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். அடுத்தது 13வது கொஷின், அவரை குடும்பத்தைச் சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. அவரை குடும்பத்தைச் சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பருப்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பருப்பு. அடுத்தது 14வது கொஷின், பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கின்றன, இது சரியா தவறா? பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கின்றன, இது சரியா தவறா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரி. இந்த பட்டுப்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி இலையை உணவாக தான் உட்கொள்ளும். ஸோ ஆன்சர் சரி.
அடுத்தது 15வது கொஷின், இயற்கையான கொசு விரட்டி டேஸ். இயற்கையான கொசு விரட்டி டேஸ். இயற்கையான கொசு விரட்டி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வேம்பு. சரிங்களா? வேம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான கொசு விரட்டி. ஓகே, அடுத்தது 16வது கொஷின், ஒவ்வொரு நாளும் டேஸ் மில்லியன் கிலோ திடக்கழிவுகள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா எவ்வளவு மில்லியன் கிலோ திடக்கழிவுகள் வந்து இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது தான் கொஷின். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 532 மில்லியன். 532 மில்லியன் பார்த்திங்கன்னா மில்லியன் கிலோ திடக்கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது ஒவ்வொரு நாளும். சரிங்களா? அடுத்தது 17வது கொஷின்,
இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு டேஸ். இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு டேஸ். ஆன்சர் 0.45 கிலோகிராம். சரிங்களா? 0.45 கிலோகிராம். அடுத்தது 18வது கொஷின், சிப்சம் மருத்துவத்துறையில் அதிக அளவு பயன்படுகின்றது. இது சரியா தவறா? சிப்சம் மருத்துவத்துறையில் அதிக அளவு பயன்படுகின்றது. இது சரியா தவறா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா தவறு. ஏன் அப்படின்னா சிப்சம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் அதிகம் பயன்படுறது கிடையாது. எது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் சந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுது. இந்த பாரிஸ் சந்து பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு சிகிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுது. ஸோ அதனால் இந்த சிப்சம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் அதிக அளவு பயன்படுகிறதா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லை, பயன்படுவதில்லை. ஸோ அப்போ வந்து இது தவறு. சரிங்களா? ஓகே, அடுத்தது 19வது கொஷின், டேஸ் என்ற நிகழ்வின் மூலம் கழிவு பொருட்களில் இருந்து புதிய பொருட்களை உருவாக்கலாம். டேஸ் என்ற நிகழ்வின் மூலம் கழிவு பொருட்களில் இருந்து புதிய பொருட்களை உருவாக்கலாம். எந்த நிகழ்வின் மூலம் அப்படின்னா மறுசுழற்சி அப்படிங்கிற நிகழ்வின் மூலம். சரிங்களா? நம்ம மறுசுழற்சி செஞ்சு கழிவு பொருட்களை இருந்து பார்த்திங்கன்னா புதிய பொருட்களை உருவாக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது 20வது கொஷின், காற்றிலும் நீரிலும் ஏற்படக்கூடிய விரும்பத்தகாத மாற்றங்களை எவ்வாறு அழைக்கலாம்? காற்றிலும் நீரிலும் ஏற்படக்கூடிய விரும்பத்தகாத மாற்றங்களை எவ்வாறு அழைக்கலாம்? ஆன்சர் மாசுபாடு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மாசுபாடு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 20 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த 20 கொஷின் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லைவில், அதாவது 8:30க்கு லைவ்னு சொன்னோம் இல்லையா? ஸோ 8:30க்கு நம்ம சேனலுக்கு வந்து லைவில் வருவேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்த 20 கொஷின் தான் கேட்போம். சரிங்களா? ஸோ நல்லா ஸ்கிப் பண்ணாமல் தரவாக படிச்சுட்டு வாங்க. லைவ் அட்டன் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.